எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரிய. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறையிட விதைக்க கண்டிப்பாக பயன்படும். நான் என்ன தலித் ராமதாசா அப்படின்னு ஒரு பொது மேடையில் நேற்று திருமா அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களை கலாய்த்தும் கிண்டல் அடித்தும் ஒரு பேச்சை பேசி வச்சிருக்கிறாங்க. அந்த கிளிப்பை முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க.
போகிற போக்கில் நம்மளாலும் சேர்ந்து சொல்கிறேன், ஏன் இவர் வெளியே வர வேண்டியதானே, ஏன் தனியாக நிற்க வேண்டியதானே, ஏன் எடப்பாடியை போய் பார்க்க வேண்டியதானே அப்படின்னா எனக்கு வந்து தலித் ராமதாஸ்னு பேர் வந்துடும்.
எல்லா பாட்டாளி சொந்தங்களும் வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் இந்த காணொலியை பார்த்திருப்பீங்க. நீங்க பாமகவை சார்ந்த வன்னியர்களாகவும் இருக்கலாம், இல்ல மாற்று கட்சி வன்னியர்களாகவும் இருக்கலாம். எல்லாருமே சுய சிந்தனையோட இந்த காணொலியை கொஞ்சம் காதுல வாங்கி கேளுங்க, புரியுதுங்களா? நேற்று ஒரு பொது மேடை திருமா அவர்களை நோக்கி மிக மிக கடுமையான விஷயங்களோட வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய தொண்டர்கள் வந்து கேள்வியை எழுப்பி இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக திமுகவோடும் திமுக கொடுக்கிற ரெண்டு சீட்டுக்காக நாங்கெல்லாம் முட்டு கொடுக்க முடியாது, நீங்க ஏடிஎம்கேவோடையோ இல்ல மற்ற கட்சியோடையோ கூட்டணி வச்சிருந்தா நமக்கு அதிக தொகுதிகள் கிடைச்சிருக்கும். இன்னைக்கு ரெண்டு தொகுதிகளோட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா களம் காண்ற ஒரு நிலையை நீங்க தான் மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உருவாயிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியோட தொண்டர்கள் வந்து கேட்டிருக்காங்க. இதற்காக வந்து திருமா அவர்கள் ஒரு பொது மேடையில பதில் சொல்றாரு. நீங்க நினைக்கிற மாதிரி கூட்டணி கிடையாது, நாம் ஒரு சித்தாந்தத்தோட வந்து பார்த்தீங்கன்னா பயணிக்கிறோம். அந்த சித்தாந்தத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிரான கூட்டணிக்கு எதிராகத்தான் நாம இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்துல நாம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸோட வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியில இருப்பதாக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்டோம். அப்போ நாம திமுகவோட தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாகணும். திமுக கொடுக்கிற ரெண்டு சீட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா நாம ஏற்றுக்கொண்டாகணும். இந்த நிலையை முதல்ல நம்மளுடைய கட்சி தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து உக்காந்து பேசியிருக்கிறாரு. தப்பு இல்லை, நீங்க உங்களுடைய கட்சியோட தொண்டர்களுக்கு சொல்றது எந்த பிரச்சனையும் கிடையாது, புரியுதா? அது உங்களுடைய கொள்கை. அப்படி இருக்கும் பட்சத்துல ஒருவேளை நான் மாறி மாறி இல்ல கூட்டணிக்கு போனேன் அப்படின்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்திலிருந்து தலித் ராமதாஸ் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெயரை எனக்கு சூட்டுவாங்க அப்படின்னு சொல்றதோடைய விளைவு என்ன? அந்த வார்த்தைக்கான விளக்கம் என்னன்றதான் வந்து நாம மிகப்பெரிய ஒரு கேள்வியா வைக்கிறோம். இதே ஒரு வார்த்தையை சாதாரணமா இருக்கிற உங்கள் சமூகத்தை சாராதவர்களோ உங்கள் சமூகத்தை சாராத அரசியல்வாதிகளோ திருமாவளவன் அவர்களை பார்த்து இதே வார்த்தையை, நீங்க சொன்ன அதே ஒரு வார்த்தையை சாதாரணமான முறையில சொல்லியிருந்தா நீங்க இதை எப்படி எடுத்துக்கொள்வீர்கள், உங்களுடைய கட்சி தொண்டர்கள் எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்றத திருமா அவர்களே விளக்கனா ரொம்ப நல்லா இருக்கணும். நீங்க மாற்று கட்சியோடைய நிறுவனரை, ஒரு கட்சியோடைய வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆளுமைய, ஒரு தலைவரை, அவர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அரசியல் விஷயங்களை பண்ணியிருக்கிறார் அப்படின்ற விஷயங்களை எல்லாம் தூக்கி உதறி போட்டுட்டு நான் கூட்டணி வச்சா எனக்கு ஒரு பேர் வைப்பாங்க, தலித் ராமதாஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்னை கூப்பிடுவாங்க, அப்படியாப்பட்ட ஒரு சூழலுக்கு போகக்கூடாது அப்படின்றதுனால தான் நான் திமுக கொடுக்கிற ரெண்டு சீட்டோட வந்து பார்த்தீங்கன்னா நான் இருக்கேன். ஏன்னா எனக்கு கொள்கை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு வந்து பேசியிருக்கீங்க. ம் காங்கிரஸோட ஒருபோதும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு ஈழ பிரச்சனைக்கு பிறகு நீங்க பேசின ஆள் தானே, சொல்லுங்க, பேசின ஆள் தானே. இன்னைக்கு எப்படி காங்கிரஸ் கூட்டணியோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இருக்கீங்க சொல்லுங்க? நீங்க என்ன வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக திமுகவோட மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணியில இருந்திருக்கீங்களா? அதிமுகவோட கூட்டணி கிடையாதா? தேமுதிகவோட வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணியை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கலையா? அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போட்டி போடலையா? அப்பெல்லாம் திமுகவையும் காங்கிரஸையும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கேலியும் கிண்டலும் வந்து பாத்தீங்கன்னா பண்ணலையா? அவர்கள் செய்வதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லலையா? சொல்லுங்க பார்க்கலாம். என்ன நீங்க நீங்க அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் யோகியமானவர்கள், நாங்கள் சரியான அரசியல் பாதையத்தான் வந்து பாத்தீங்கன்னா தேர்ந்தெடுத்து போறன்ற போர்வையில பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி பண்ணுது, கூட்டணியோட வந்து பாத்தீங்கன்னா சேருது, அவர்களுக்கு கூட்டணி தான் வாழ்க்கைன்ற மாதிரி எங்களை வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் செய்வதும் எங்கள் கட்சியோடைய நிறுவனரை வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் செய்வதும் என்ன மாதிரியான எண்ணம்? கீழ்த்தரமா இருக்கு, ரொம்ப கீழ்த்தரமா இருக்கு. தொடர்ச்சியாக இந்த எலெக்ஷன் ஒண்ணு வந்துட்டா போதிக்கும் வன்னியர் சமூகத்தை குறிவைத்தும் வன்னியர் சமூகத்துடைய மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியா இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியும் குறிவித்தும் அந்த கட்சியில் இருக்கிற தலைவர்களை குறித்தும் திருமா அவர்கள் பேச வேண்டிய நிர்பந்தம் என்ன? ஏன் இரண்டு சமூகங்களுக்குள்ள ஒரு பிரிவினையை ஊட்டணுமா? இரண்டு சமூகங்களுக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்தணுமா? சொல்லுங்க திருமா அவர்களே. சாதியை ஒழிக்கிறன்றீங்க, சமத்துவத்தை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி பிடிக்கிறன்றீங்க, நாங்கள் சமத்துவ போராளிகள் அப்படின்றீங்க, எல்லா கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றீங்க. கடைசியில வந்து நீங்க ராமதாஸ் அவர்களை இப்படி குறிப்பிட்டு பேசினா நாங்கெல்லாம் அமைதியா இருப்போமா? நாங்க உங்களை பற்றி பேச மாட்டோமா? நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பேசின அதே வார்த்தையோட உங்களை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா நீங்க ஏற்றுக்கொள்வீர்களா? சொல்லுங்க. மீண்டும் மீண்டும் இதே ஒரு கேள்விதான் நம்ம வச்சுட்டே இருக்கிறோம்.
குறிப்பா பாமக சார்ந்த சொந்தங்கள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படக்கூடாது. மருத்துவர் ஐயா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட வார்த்தையோடு இவர் பேசுவதோட விளைவு என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த சமூகத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா திருமா அவர்கள் இப்படித்தான் பார்க்கிறாரு. புரியுதா? நீங்க எல்லாம் எதுக்குமே லாகி கிடையாதுடா. நான் ரெண்டு சீட்டு வாங்கினாலும் நான் வெற்றி பெற்றுருவேன். நீங்க எத்தனை சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு போய் வாங்கினாலும் வன்னியர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னா சேர்ந்து ஓட்டு போட மாட்டீங்க. உங்களுக்கு அதற்கான எந்த விஷயமும் கிடையாது. நாங்க தான் வெற்றி பெறுவோம், நீங்க ஒருபோதும் வெற்றி பெற மாட்டீங்கன்னு சொல்வதுடைய விளைவு தான் இதெல்லாம். சொல்லுங்க பார்க்கலாம், உண்மைதானே? ரெண்டு சீட்டை வாங்கினாலும் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுது. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறல? வன்னியர்களுக்கு எங்க போச்சு சூடும் சொரணையும்? மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இதே சிதம்பரம் விழுப்புரம் தொகுதியில தான் நிக்குது. சொல்லுங்க, வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையா இருக்கீங்க. சிதம்பரம் தொகுதியில முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் தான் இருக்கிறீங்க. என்ன பண்றது? மானத்தையும் ரோஷத்தையும் இழந்து நான் திமுக சார்ந்த வன்னியராக நான் இருக்கிறேன், நான் திமுக கூட்டணிக்கு தான் வாக்கு செலுத்துவேன் அப்படின்னு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டவனுக்கு ஓட்டு போடுறீங்க. ஓட்டு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெளியே போறாங்க. வெளியே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தை தான் பாழ்படுத்துறாங்க. சொல்லுங்க, போன முறை விழுப்புரம் தொகுதியும் சிதம்பரம் தொகுதியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்ததோட விளைவு இன்னைக்கு மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் விழுப்புரத்துல மூடப்பட்டிருக்கு. இதுக்கு யார் முழு காரணம்? விழுப்புரத்துல இருக்கிற டிஎம்கேல இருக்கிற வன்னியர் தான் முழு முழு காரணம். நீ அவர்களுக்கு ஓட்டு போட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா முழு காரணம். உண்மையா இல்லையா? நீ போட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டோ இல்ல ஒரு பத்தாயிரம் ஓட்டோ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வெற்றி பாதையை வந்து பார்த்தீங்கன்னா தீர்மானிச்சு கொடுத்திருக்கு. வெறும் ஆயிரம் ஓட்டுல சிதம்பரத்துல வந்து வின் பண்ணாரு வந்து பார்த்தீங்கன்னா திருமா. அதோடைய ஓட்டு யாருது? வன்னியர்கள் தான். நான் டிஎம்கே உடைய மிகப்பெரிய விசுவாசி, நான் கலைஞருடைய மிகப்பெரிய விசுவாசி, ஸ்டாலினுடைய மிகப்பெரிய விசுவாசி அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொந்த சமூகத்தை யோசிக்காம இந்த சமூகம் எப்படி எல்லாம் பாழ்படுத்தப்படும் இவர்கள் வந்தார்கள் அப்படின்னு யோசிக்காம உக்காந்து ஓட்டு போட்டுறீங்க. ஓட்டு போட்டுட்டு யா வீட்டு புள்ளைய கையை பிடிச்சி இழுக்கிறான், யா வீட்டு புள்ளைய கூட்டிட்டு போயிட்டான், யா வீட்டு கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து மூடிட்டான், யா வீட்டு கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா போய் வழிபாடு பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றான் அப்படின்னு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கத்தி கூப்பாடு போட்டு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? இவர்கள் எல்லாம் வெற்றி பெறுவதற்கு யார் காரணம்? யார் காரணம்? நீங்க ராமதாஸ் அவர்கள் மீது வச்சிட்டு இருக்கிற வெறுப்பு, அந்த வெறுப்போடைய விளைவு கண்டவனுக்கெல்லாம் ஓட்டு போட்டு அவனை வந்து பாத்தீங்கன்னா அதிகாரத்துக்கு அனுப்பிச்சிடுற. புரியுதா? வன்னியரா இருந்தா கூட வன்னியர் சமூகத்தில இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேண்டிடேட் நிக்க வச்சா கூட நீ வெற்றி பெற வைக்கிறது கிடையாது.
உண்மையா இல்லையா? இன்னைக்கு விழுப்புரமும் சிதம்பரமும் போன தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கு முழு முழு காரணம் திமுக சார்ந்த அந்த கூட்டணி சார்ந்த வன்னியர்கள் வாக்கு போட்டதோடைய விளைவு தான் இதெல்லாம். வாக்கு போட்டவங்க பூரா யோசிச்சு பாத்துக்குங்க, புரியுதா? இன்னும் ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் தேர்தல், நீங்க தான் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரத்திலேயோ சிதம்பரத்திலேயோ உட்கார்ந்து வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கே கூட்டணிக்கு ஓட்டு போட்டீங்க. நீ பரம்பரை திமுக கூட இருந்துட்டு போ, பிரச்சனையே கிடையாது. ஆனா வன்னியரா கொஞ்சமாவது யோசி, வன்னியரா கொஞ்சமாவது வந்து பாத்தீங்கன்னா யோசி, புரியுதா? உன்னுடைய கட்சி வெறியில, உன்னுடைய கட்சி சிந்தனையில வன்னியரா வந்து பாத்தீங்கன்னா இருப்பதை இருந்து கொள்வதை யோசிக்காம கண்டவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போட்டுறாத. நீ போடுற ஆயிரம் ஐநூறு ஓட்டு தான் வெற்றி பாதையை அவர்களுக்கு தீர்மானிச்சு கொடுக்குது, புரியுதா? அத சிதம்பரம் விழுப்புரம் தொகுதியில் இருக்கிற வன்னியர்கள் புரிந்து கொள்ளுங்கள். குறிப்பா விழுப்புரத்தில் இருக்கிற எல்லா கட்சியை சார்ந்த வன்னியர்களும் யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு தெளிவா இருந்து ஓட்டு போட்டுக்கோ, புரியுதா? இல்ல அப்படின்னா மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலை போல இன்னும் நூறு கோயில்கள் விழுப்புரத்திலையும் கடலூர் மாவட்டத்திலையும் சிதம்பரம் தொகுதியிலும் இழுத்து பூட்டப்படும். இது உறுதி, இது உறுதி, இது உறுதி. ஒவ்வொரு வன்னியனும் யோசிச்சுக்குங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இது மருத்துவர் ஐயா அவர்களை பார்த்தோ, பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்தோ, பாட்டாளி மக்கள் கட்சியோடைய கூட்டணியை பார்த்தோ வந்து பார்த்தீங்கன்னா திருமா பேசல. ஒட்டுமொத்த சமூகத்தை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேள்வி கேட்கறாங்க, ஒட்டுமொத்த சமூகத்தை பார்த்து கிண்டல் அடிக்கிறாங்க, புரியுதா? நீங்க என்ன கூட்டணிக்கு போனாலும் வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கிற இடத்துல நீங்க கிடையாதுடா அப்படின்னு நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒற்றுமையை இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுமைப்படுத்தி பேசுறாங்க. இத வன்னியர்கள் புரிந்து கொள்வீர்களா, புரிஞ்சிக்க மாட்டீங்களா அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. நீங்க முடிவு பண்ணி யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களாகி நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. பரம்பரை திமுக நானு, பரம்பரை திமுக நானு அப்படின்னு கத்திக்கிட்டோ, பரம்பரை திமுகன்னு சொல்லிக்கிட்டோ, பரம்பரை காங்கிரஸ்னு சொல்லிக்கிட்டோ நீங்க திமுக கூட்டணிக்கு வாக்கு போட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய இடஒதுக்கீட்டிலிருந்து நம்மளுடைய கோயிலுடைய விஷயங்களிலிருந்து எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திரும்ப வராது. இது உறுதி. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.